வரலட்சுமி விரதம் எப்படி கொண்டாடப்படுகிறது? வரலட்சுமி பூஜையை வியாழன், வெள்ளி, சனி என்று 3 நாட்கள் செய்யலாம். 3 நாட்கள் செய்ய முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை நாளில் செய்வது நல்லது. மகாலட்சுமியை வியாழக்கிழமை அழைத்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்யப்படுகிறது. சனிக்கிழமை புனர்பூஜை செய்யப்படுகிறது. திருமணமான பெண்கள் வியாழக்கிழமை அன்று சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். வெள்ளிக்கிழமையன்று பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக தலைக்கு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து ரங்கோலி போட்டு கலசத்தால் வரலட்சுமியை அழைப்பார்கள். கலசத்தில் சந்தனம் பூசப்பட்டு அரிசி, நாணயங்கள், மஞ்சள் மற்றும் இலைகளால் நிரப்ப வேண்டும். பின்னர் ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் வரையப்பட வேண்டும். கடைசியாக கலசத்தை மா இலைகளால் அலங்கரித்து மஞ்சள் தடவிய தேங்காயை மூடி வைக்க வேண்டும். விநாயகர் பெருமானை வணங்கி ஸ்லோகங்களை சொல்லி ஆரத்தி செய்து தெய்வத்திற்கு இனிப்புகளை வழங்குவதன் மூலம் பூஜை தொடங்குகிறது. பொங்கல் மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்புகள் நிவேதமாக வைக்கப்படும். சனிக்கிழமையன்று சடங்குகளை முடித்து குளித்த பிறகு கலசத்தை அகற்றுகிறார்கள். வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து அமைதி, செழிப்பு மற்றும் நிதி ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. மேலும் கலசத்தின் அருகில் குத்துவிளக்கு ஏற்றுவது கூடுதல் சிறப்பாகும். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை காலை 10:20 மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். வரலட்சுமி பூஜை செய்யும் நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கொள்ள விரும்பும் பெண்கள் மாற்றிக்கொள்ளலாம். கடைபிடிக்க முடியாதவர்களுக்கு சில பெண்கள் உடல்நல பிரச்சனை காரணமாக இந்த வரலட்சுமி விரதத்தை வரும் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் கடைபிடிக்கலாம். அப்போது கடைபிடிக்க முடியாதவர்கள் நவராத்திரி 9ஆம் நாளில் வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மகாலட்சுமியின் அருள் அப்போதும் பரிபூரணமாக கிடைக்கும்.